Under twenty thousand rupees பட்ஜெட்டில் இந்த ஃபோன் அடிச்சிக்க வேறு எந்த ஃபோனுமே கிடையாது. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கனாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது எந்த ஃபோனுன்னு பார்த்தீங்கன்னாக்கா Motorola G eighty five five G. இந்த ஃபோனில் பேக்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு த்ரீ டி வீகன் லெதர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இந்த ஃபோன் வந்து ரொம்ப ப்ரீமியம்னஸாக இருக்குது. பேக்லேருந்து பார்க்குறதுக்கு டிசைன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி யூஸ் பண்ணுறாங்க. Thirty three watt fast charging சப்போர்ட்டோட சார்ஜர் உங்களுக்கு பாக்ஸ்லேயே கிடச்சிரும். இந்த ஃபோன் வாங்கும்போது உங்களுக்கு பாக்ஸில் என்னென்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபோன், அதுக்கான கேஸ், அப்புறம் யூசர் மேனுவல், அப்புறம் உங்கள் சார்ஜர், உங்கள் சார்ஜர் ஆன அந்த வயர், சிம் எஜெக்டர் டூல், இதெல்லாம் தான் உங்களுக்கு ஃபோன் வாங்கும்போது கிடைக்கும். இந்த ஃபோனோட திக்னஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எயிட் எம்எம் திக்னஸ் வந்து இருக்குது. கையில் ஹோல்ட் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஃபோன். ஃபோனோட வெயிட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூற்றி எழுபத்தி ரெண்டு கிராம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு கம்மியான ஒரு வெயிட் தான். ஸ்லிம்மாக இருக்கும் ஃபோனு. உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஃபோனில் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னாக்கா six point six seven inch full H D one twenty hertz refresh ரேட்டோட three D curved POLED display வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து டென் பிட் ஹெச்டிஆர் சப்போர்ட்டும் இருக்குது இதில். அது மட்டும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிசிஐ பி த்ரீயும் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னாக்கா thousand six hundred nits peak brightness வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவல் நானோ சிம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மெமரி கார்டு ஸ்லாட்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த ஃபோனில் வந்து I P fifty two water rating வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தண்ணியிலேருந்து டஸ்ட்லேருந்து உங்கள் ஃபோனை வந்து நீங்கள் வந்து பாதுகாத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கொரில்லா கிளாஸ் ஃபைவ் ப்ரொடெக்ஷனும் இந்த ஃபோனில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் ஃபோன் வந்து கீழே விழுந்தாவோ எதுவுமே ஒன்றும் ஆகாது. ஸோ ப்ரொடெக்ஷன் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு நல்ல ஃபோன் தான் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு. இதில் யூஸ் பண்ணியிருக்கிற ப்ராசஸர் பார்த்தீங்கன்னாக்கா Snapdragon six S Gen three தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு கேமிங் ஆகட்டும், ஹை பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான டாஸ்க் ஆகட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஃபோன் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு. ரொம்ப ஸ்மூத்தாக வந்து இந்த ஃபோன் வந்து ரன் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா highly optimised and smooth interface வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு. ஒரு நல்ல ஒரு யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த ஃபோன் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஃபோனில் யூஸ் பண்ணியிருக்க ரேம் பார்த்தீங்கன்னாக்கா L P D D R four X RAM வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபோன் வந்து ரெண்டு வேரியண்ட்டில் வந்து அவைலபிளாக இருக்கும். எயிட் ஜிபி ரேம்லேயும் இருக்கும், டுவெல் ஜிபி ரேம்லேயும் இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரேம் பூஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன்ற ஒரு ஃபியூச்சர் வந்து இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அது மூலிமா நீங்கள் வந்து உங்கள் ரேமை வந்து four G B, six G B, eight G B, twelve G B வரையும் உங்கள் ரேமை வந்து நீங்கள் வந்து பூஸ்ட் பண்ணிக்க முடியும் எக்ஸ்ட்ராவாக. இது ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபிலையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபிலையும் உங்களுக்கு கிடைக்கும். U F S two point two storage சப்போர்ட்டோட. இந்த ஹார்ட்வேர்லாம் வச்சு பார்க்கும்போது சரி, உங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இந்த ஃபோனில் வந்து உங்களுக்கு இருக்காது. ரொம்ப ஸ்மூத்தாக சூப்பராக இந்த ஃபோன் வந்து ரன் ஆகும். இந்த ஃபோனில் வந்து ஹெலோ யூஐ தான் யூஸ் பண்ணியிருக்காங்க ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் சப்போர்ட்டோட. இந்த ஃபோனோட அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வருஷம் வந்து ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் வந்து செக்யூரிட்டி அப்டேட்டும் வந்து கொடுக்குறாங்க. அப்டேட் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவும் நல்லாயிருக்கு. ஃபோனில் வந்து டுவெல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறாங்க. டோல்பி அட்மோஸும் ஹைரெஸ் சவுண்டோட டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த ஃபோனில் கேமரா பார்த்தீங்கன்னாக்கா பேக்கில் fifty mega pixel optical image ஸ்டெபிலைசேஷனோட சோனியோட camera வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எட்டு மெகா பிக்சலோட வைட் ஆங்கிளும் மேக்ரோ எடுக்கிற மாதிரி ஒரு லென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேர்ட்டி டூ மெகா பிக்சலோட கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு கேமராவும் வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வந்து ரொம்பவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. இந்த கேமராவில் ஒரு ட்ராபேக் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபோர் கேல வந்து ஷூட் பண்ண முடியாது. அது இந்த ஃபோனில் வந்து பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து கனெக்டிவிட்டி ஃபியூச்சர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். காலிங் ஆகட்டும், நெட்வொர்க் யூசேஜ் ஆகட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஃபோனில் வந்து ஒரு ஃபியூச்சர் கொடுத்துருக்காங்க, எட்ஜ் லைட்டிங் ஃபியூச்சர். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஃபோனில் வந்து இந்த சுற்றிலே இருக்கிற உங்கள் பெசல்ஸ் இருக்கும்ல, அந்த இடத்துல வந்து லைட் எரியும். உங்கள் ஃபோனை நீங்கள் கமுத்தி வச்சாலும் சரி, இல்லை நிமித்தி வச்சாலும் சரி, நீங்கள் அதை வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்புக்கு வந்து க்ரீன் கலரில் எரியணும், இன்ஸ்டாகிராமுக்கு வந்து ரெட் கலரில் எரியணும், கஸ்டமைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அது வந்து லைட்டிங் வந்து கொடுக்கும், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். இது ஒரு நல்ல ஃபியூச்சர் தான். உங்கள் ஃபோனில் எக்ஸ்ட்ரா எந்த ஆப்பும் நீங்கள் வந்து ஏற்ற தேவையில்லை. இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு கலரில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோபால்ட் ப்ளூ, ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா ஓலிவ் க்ரீன், மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா அர்பன் கிரே. இந்த மாதிரி மூணு கலரில் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். மூணுமே வந்து செம்மையாக இருக்குது. என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டிங்கனாக்கா இந்த க்ரீன் கலர் வந்து அட்டகாசமாக இருக்குது, கொஞ்சம் ஃப்ளாஷியாக இருக்குது பார்க்குறதுக்கு. மோட்டோ வந்து ஒரு அட்டகாசமான ஃபியூச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மோட்டோ கனெக்ட். இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் விண்டோஸ் கம்ப்யூட்டர் ஆகட்டும், இல்லைனா மேக் கம்ப்யூட்டர் ஆகட்டும், நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பேர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு கியூஆர் கோட் ஷேர் பண்ணுறதுனால நீங்கள் வந்து ஈஸியாக உங்கள் ஃபோனை வந்து கனெக்ட் பண்ணி உங்கள் ஃபைல்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னாக்கா மோட்டோ செக்யூரிட்டி ஃபியூச்சர். இதை யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா லேயர் செக்யூரிட்டி வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஃபோனில் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபதாயிரரூபா பட்ஜெட்டில் இந்த ஃபோன் வந்து ஒரு ஆல்ரவுண்டோட ஃபோன். இருபதாயிரரூபா பட்ஜெட்டில் ஒரு ஃபோன் வாங்கணும்னு நீங்கள் வந்து காத்துட்டு இருக்கீங்கனாக்கா நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த ஃபோனை வந்து வாங்கலாம். ரொம்பவும் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு வந்து ரொம்ப வேல்யூ ஃபார் மணியாக இருக்கும். ஸோ இந்த ஃபோனோட பையிங் லிங்கை வந்து நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இப்போ ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு இந்த ஃபோனில் வந்து எந்த விஷயம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லிட்டு போங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான் அடிக்கடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ நான் சந்திக்கிறேன். Thank you.